Hey guys, நான் Priya and welcome back to you and I. Library நம்ம எல்லாருக்குமே தெரியும். புக்ஸ் எல்லாம் கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ் வந்து லைப்ரரியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் மரங்களுக்காகவே ஒரு லைப்ரரி இருக்குது அப்படின்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஜைலோதெக் அப்படின்ற இந்த வேர்டு வந்து ஃப்ரெஞ்சிலேருந்து வந்தது. இந்த வேர்டுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வுட் லைப்ரரி, அதாவது தமிழில் வந்து மரங்களின் களஞ்சியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மரங்களை பற்றின லைப்ரரி அப்படின்றதுனால இந்த லைப்ரரியில் இருக்க புக்ஸையும் மரத்துலேயே வுட்லேயே மேக் பண்ணியிருக்காங்க. வுட்டில் அந்த பாக்ஸ் வந்து பாக்ஸ் மாதிரி செய்கிறாங்க. இந்த பாக்ஸ் வந்து வெளியிலேருந்து பார்க்க புக்கு மாதிரி தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணால் உள்ள பாக்ஸ், அது மாதிரி தான் புக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய பாக்ஸஸாக ரெடி பண்ணுறாங்க. அப்போது ஒரு பாக்ஸில் அந்த பாக்ஸ் எடுத்துட்டாங்கன்னா ஒரு மரத்துலேருந்து கிடைக்கிற இலை, பூ, காய், ஃப்ரூட்ஸு, அதோட வெஜிடபிள்ஸு, அந்த ரூட்ஸு எல்லாமே, பட்டை மரத்துலேருந்து எடுக்கணும் இல்லையா, பட்டை, இது மாதிரி எல்லாத்தையும் வந்து அந்த பாக்ஸில் கலெக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாக்ஸ்க்குள்ளே அந்த மரத்தோட பேர் என்ன அப்படின்னும் அதை பற்றின அந்த மரத்தை பற்றின குறிப்புகளும் அதில் எழுதி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த மரத்தை வந்து ஏற்கனவே ஏதாவது பூச்சி வந்து தாக்கியிருக்கா, அஃபெக்ட் பண்ணியிருக்கா அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் அந்த இதுக்குள்ளே எழுதி வச்சுருக்காங்க. அது எல்லாமே ஒரு மரத்தை பற்றின ஒரு பாக்ஸ், அந்த ஒரு புக்கில் வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை எடுக்கும்போது அது பார்க்க புக் ஷேப்பில் தான் இருக்கும். ஓப்பன் பண்ணால் அந்த பாக்ஸ்க்குள்ளே அதில் தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் அவங்க அதில் வச்சுருக்காங்க. அண்ட் அந்த புக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு புக்கு மேலே வந்து அந்த பேரையும் வந்து டைட்டில், புக்குக்கான டைட்டிலையும் வந்து புக்குக்கு வெளியில் ஆஸ் யூஷுவல் புக்கில் நம்ம பார்த்தோம்னா எப்படி டைட்டிலை பார்த்து தானே புக் எடுக்கிறோம், அதே மாதிரி டைட்டில் வந்து அந்த புக்கு மேலே நீட்டாக எழுதி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எல்லா புக்ஸையும் வந்து லைப்ரரியில் எப்படி அடுக்கி வச்சுருக்கோமோ அதே மாதிரி உட்டன் ஷெல்ஃப்ஸில் அப்படியே நீட்டாக ஒவ்வொரு புக்கையும் லைப்ரரியில் புக்ஸ் எப்படி இருக்கும், ஏன்னா இதை வந்து புக் ஷேப்பில் தானே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ லைப்ரரியில் நம்ம புக்ஸ் அடுக்கி வச்சுருக்க மாதிரி இதையும் புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க நீட்டாக. ஜைலோதெக் அப்படிங்கிற இந்த வுட் லைப்ரரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள ஏல்ஸ் யூனிவர்சிட்டி அப்படின்ற யூனிவர்சிட்டியில் Samuel James wood library அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த லைப்ரரியில் தான் இந்த வுட்டுக்கு ரிலேட்டடான புக்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 60,000க்கும் மேற்பட்ட புக்ஸு வந்து மரத்துக்கு ரிலேட்டடான எல்லா இதுவும் வந்து ஸ்டோர் பண்ணி பாதுகாத்து வச்சுருக்காங்க. அந்த 60,000க்கும் மேலே புக்ஸை வச்சுருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லாமல் பெல்ஜியத்துலேயும் பார்த்தீங்கன்னா 57,000 புக்ஸ் மேலே கலெக்ஷன் வச்சு பாதுகாத்துட்ருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஜெர்மனியில் வந்து 37,000 புக்ஸை வந்து ஸ்டோர் பண்ணி பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? எனக்கு கூட ஃபஸ்ட்டு படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. புக்ஸுக்கு லைப்ரரி இருந்து கேள்விப்பட்டிருக்கோம், மரத்துக்கு லைப்ரரி இருக்கா அப்படின்னு. இந்த விஷயத்தை நீங்களும் இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருப்பீங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறவரையும் டாடா பாய்.